Survey department. Yes.
You are from Survey department.
Yes. If you want, uh, I can show you.
இதுக்கு சொன்னது சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு ரைட்டிங்கில் போட்டது. அதை வந்து வேல் போய் depart
Then mm, after after get everybody's know each other, what is the um, the, the, the reason behind, then we can continue. For
Okay, okay.
Under
Now,
the for the
setup.
now it has been
for the for the
Okay.
stopped. So
yeah
No, so no,
we want you to know.
yeah.
we we
See, because we, for the for the past several months, we have been fighting for several certain things.
Mm-hmm. Mm-hmm.
Okay, one is the wind turbine.
Mm-hmm.
So now already there we have thirty wind turbines, and they are trying to put up another more than fifty or sixty.
Pardon?
So already we are having the negative impact of this uh, wind turbine, so uh, flooding everywhere.
I am from Mannar. Huh? I am from originally Mannar. Huh? <laughs> My place, our soil.
So, so we are against. Second one is this um, mineral, mass minerals. So there are two or three types of uh, mass mineral exca- excavation and then from the seashore on. So according to us, to our little knowledge, when they, if they implement all these things, our land will go down, Mana. It's very, very, very sensitive. The, the, our living here, our um, நில அளவை திணைக்களத்திலிருந்து இங்கு ஆம், உத்தியோகத்தர்கள் வந்து இந்த பகுதியிலே இங்கே ஐம்பது விடத்தடத்துக்குள்ளே இருக்கிற இடத்திலே ட்ரோன் மூலமாக மேலே ஆகாயத்திலே சுற்றி திரிந்து படம் எடுக்கின்ற அந்த ட்ரோன் மூலமாக இங்கே இந்த நில அளவை செய்ய முற்பட்டார்கள். இதை பற்றிய தகவல் அறிந்து இங்கே வந்தோம். இங்கே வந்த பொழுது அவர்கள் அஹ், ஒரு சில ஆவணங்களை கொண்டு வந்து எங்களிடம் காட்டினார்கள். அஹ், இவர்கள் மாஸ் மினரல் அந்த கம்பெனியினாலே இங்கு அனுப்பப்பட்டு அவர்களுக்கு சார்பாக இந்த அஹ், வேலைகளை செய்கின்றார்கள். இந்த இடத்தை பற்றிய அஹ், தகவல்களை அஹ், அறிவதற்காக. ஆனால் இவர்களிடம் இந்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டது மாஸ் மினரல் அந்த கம்பெனியினாலே. அஹ், அந்த கம்பெனி இவர்களுக்கு மன்னார் டிஎஸ்க்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள் இவர்களை பற்றி. அந்த கடிதத்தை எங்களுக்கு காட்டினார்கள். அஹ், இருப்பினும் இவர்கள் முறைப்படி அஹ், உத்தரவு பெறாமல், நம்முடைய அஹ், அரசு அதிபரிடமிருந்து உத்தரவுகள் பெறாமல் இங்கு வந்து தங்களுடைய வேலைகளை தொடங்கி இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அர- அரசு அதிபரிடம் தொடர்பு கொண்டு சொன்ன பொழுது அரசு அவர்- அதிபர் அவர்கள் நேரடியாக இங்கிருக்கின்றவர்களோடு பேசி அவர்களிடம் சொல்லியிருக்கிறார்கள், இங்கே அஹ், இந்த மாத முடிவிலே ஒரு கூட்டம் நடைபெற இருக்கின்றது கச்சேரியிலே, அந்த கூட்டத்துக்கு பிற்பாடுதான் தாங்கள் இதை பற்றி சொல்ல முடியும் என்று. ஆகவே அவர்கள் தங்கள் செய்ய வேண்டிய வேலையை பாதியிலே முடித்துக்கொண்டு கிளம்பிவிட்டார்கள். நன்றி.
சர்வே டிபார்ட்மெண்ட் தலைமையகத்திலிருந்து இன்று ஆட்களை அழைத்து வந்து ஏலவி அவர்களுக்கு மன்னார் பிரதேச செயலாளரால் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய அனுமதியும் அஹ், கடலியல் நீரியல் வளத்துறை அஹ், திணைக்களத்தினுடைய அனுமதியும் பெற்றுக்கொண்டு அஹ், அளவை செய்வதற்குரிய வேண்டுகை விடுக்கப்பட்டிருந்த போதும் அதற்கு மாறாக அவர்கள் மன்னாரில் இருக்கின்ற அஹ், நில அளவை திணைக்களத்துக்கு மாறாக அஹ், கொழும்பிலே இருக்கின்ற தலைமையகத்தில் இருந்து டோன் மூலம் அஹ், இந்த பிரதேசத்தை அளப்பதற்கு அஹ், இங்கு முற்பட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் அவர்கள் சட்ட ரீதியாக முழுமையாக அனுமதி பெறாமல் அஹ், இவ்வாறான அஹ், விடயத்தில் ஈடுபட்டதனால் நாங்கள் அரசாங்க அதிபருக்கு தெரியப்படுத்தி எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த விடயம் சம்பந்தமாக தீர்மானம் எடுத்த பின்னர் அஹ், வேலை செய்வதா இல்லையா என்கின்ற முடிவுக்கு வரலாம் என அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினதன் அடிப்படையில் அவர்கள் இடைநடுவிலே சென்றிருக்கிறார்கள்.